ஹை நண்பா நண்பிஸ், பள்ளிக்கல்வித்துறை வெளியிட்ட சூப்பர் அறிவிப்பு பற்றி பார்க்கலாம். காலாண்டு தேர்வு விடுமுறை அக்டோபர் 6ஆம் தேதி வரை நீடித்துள்ளது. பள்ளிக்கல்வித்துறை விடுமுறை நாட்களை நீட்டிக்க கோரி ஆசிரியர்கள் கோரிக்கை விடுத்து இருந்த நிலையில் இந்த அறிவிப்பு வெளியாகியுள்ளது. தமிழகத்தில் நடப்பு கல்வியாண்டில் 6ஆம் வகுப்பு முதல் 12ஆம் வகுப்பு வரையிலான மாணவர்களுக்கு காலாண்டு தேர்வு நடைபெற்று வருகிறது. அனைத்து வகுப்பினருக்கும் தேர்வுகள் வரும் 27ஆம் தேதியுடன் நிறைவடைகிறது. செப்டம்பர் 28ஆம் தேதி முதல் அக்டோபர் 2ஆம் தேதி வரை 5 நாட்கள் விடுமுறை விடப்படும். 5 நாட்களிலும் எவ்வித சிறப்பு வகுப்புகள் நடத்தக்கூடாது என பள்ளிக்கல்வித்துறை கூறியிருந்தது. ஆசிரியர்கள் விடுமுறை நாட்கள் போதுமானதாக இல்லை, விடைத்தாள் திருத்தம், மதிப்பீடு, அலுவலக வேலைகள் என உள்ளதால் விடுமுறையை நீட்டிக்க கோரிக்கை விடுத்து இருந்தனர். இந்நிலையில் இன்று தமிழகத்தில் காலாண்டு தேர்வு விடுமுறை அக்டோபர் 6ஆம் தேதி வரை நீடிக்கப்பட்டுள்ளதென பள்ளிக்கல்வித்துறை அறிவித்துள்ளது. அக்டோபர் 3ஆம் தேதி பள்ளிகள் திறக்கப்படும் என அறிவித்திருந்த நிலையில் தற்போது பள்ளிகள் திறப்பு 7ஆம் தேதிக்கு மாற்றப்பட்டுள்ளது. இதனால் ஆசிரியர்கள், மாணவர்கள் மகிழ்ச்சியில் உள்ளார்கள். இந்த பதிவில நான் கொடுத்த தகவல்கள் பயனுள்ளதாக இருக்கும் நம்புகிறோம். Thank you நண்பா நண்பிஸ்.